நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும். பெரிதாய் எண்ணுவோம், கடல் அளவு அல்ல, கடவுள் அளவு கனவு காண்போம். நம் வாழ்வின் வளங்களின் வாய்ப்புகளின் வெற்றியின் அளவு நம் வார்த்தையில் உள்ளது. நம் மகிழ்வின் மன்னிப்பின் அளவு நம் மனம் பொறுத்தது. நம் திறமைகளின் எண்ணிக்கை நம் தீர்மானம் பொறுத்தது. நம் உடல் உள்ள ஆரோக்கியத்தின் அளவை நம் உணர்வுகள் நிர்ணயிக்கின்றன. நம் பகிர்வும் படிப்பும் பணியும் பதவியும் நம் பார்வையை பொறுத்தது. எல்லாமே நம் எதிர்நோக்கின் நம்பிக்கையின் அடிப்படையில். அனைத்து அருள் வளங்களுக்கும் ஆசீருக்குமான அளவைகளும் அவரவர் ஆழ்மனக் கிடங்கில். அடுத்தவர்க்காய் தேர்ந்தெடுக்கும் அதே அளவைதான் நமக்கும் நாம் விரும்பித் தேடும் அனைத்திற்கும். தாராளக் கடவுளின் ஏராளச் சிந்தையுடன் எல்லோர்க்கும் அளப்போம், அதுவே நமக்கும்.